ஆச்சரியமா இருக்குல்ல? நீங்கள் இவ்வளோ ஹைட்டில் இந்த I love you செடி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நீங்கள் இவ்வளோ ஹைட்டில் இந்த மாதிரி I love you செடி பார்த்துருக்கீங்களா? நிச்சயமாக யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு நிஜமாக ஆச்சரியமாக இருக்குங்க, இந்த செடி இவ்வளோ பெருசாக வந்து ஒரு பூ பூத்துருக்குது. பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, ஃபுல்லாக காமிக்கிறேன். 7 மாசத்து இந்த செடிகளோட போட்டி போட்டுக்கிட்டு இந்த I love you செடியும் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்காரு பாருங்க. என்ன அதுவும் பூத்து காமிக்கிறாரு. நானும் பூப்பேன் போட்டி போட்டு உங்களுக்கு முன்னாடி அப்படின்னு பூத்து காமிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே செடி பாருங்க, இங்கே எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. அழகா நிறைய பூக்கள் பூத்து, நிறைய பூக்கள் பூத்து எவ்வளோ அழகா பூத்து எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதே செடி, அதே இனம், வேற கலர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. தெரியுதா? இவ்வளோ பூத்து குலுங்குது. ஆனால் அந்த செடி மட்டும் துவரை செடிகளுக்கு ஈக்குவலாக வளர்ந்து ஒரே பூவை பூத்து அப்படியே செம்மையாக காமிக்கிறாரு அவரோட வளர்ச்சியை. பார், நான் இவ்வளோ உயரமாக வளர்ந்து பூக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. நிஜமாலுமே சந்தோஷமா இருக்குங்க பார்க்கறதுக்கு. அது கூட ஒரு குட் வைபாக தான் எனக்கு தெரியுது. அதுலேயே மண்ணின் வளமும் தெரியுது. Thank you.